Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. வீட்டில் இருக்க டீ டம்ளரும் கோதுமை மாவும் மட்டும் போதும் இந்த Tea Tumbler cake பண்ணுறதுக்கு. Tea Tumbler cake பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி நல்லா நைஸாக அரைச்ச சர்க்கரை பவுடர் தான் வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரையோடவே ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஸ்கோ இல்லை வந்து கரண்டி வச்சோ நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு நல்லா காய வச்சு ஆற வச்ச பால் வந்து சேர்த்திக்கோங்க. அதே கால் கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்த விரும்பாதவங்க இதுக்கு பதிலாக வந்து ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் நல்லா வந்து அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ எல்லா ப்ரிப்ரேஷனும் முடிஞ்சது. இப்போ வந்து டம்ளர் வந்து நான் டீ டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லை ஆயில் வந்து கையில் தொட்டுட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து கோதுமை மாவை லைட்டாக டம்ளர் மேலே தூவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கேக் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் வர அளவுக்கு நம்ம வந்து மாவை வந்து உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா வந்து வெந்து ரெடியாகி கேக் மாதிரி வரும்போது இது டம்ளர் வழியே நிறையா வரும். அதுக்காக தான் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு டம்ளருக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு டம்ளரையும் இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டிக் வச்சு கூட கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ரெடி பண்ணும்போதே அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை பத்து நிமிஷத்துக்கு வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து தட்டு வச்சுக்க போகிறேன். ஏற்கனவே பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து இட்லி தட்டு வந்து உள்ளே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த டம்ளரை நாளையும் அதில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதே நீங்கள் கப்பில்.
பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னொரு அடுக்கு கூட மேலே வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வாட்டி வந்து இடையில எடுத்து பார்த்துட்டேன். இப்போ வந்து நான் மூணாவது டைம் வந்து எடுக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு எனக்கு. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சா நான் வந்து ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்துக்கிறேன்.
இப்போ ஒட்டாமல் வந்துருச்சு. சூப்பராக வந்து கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. Tea tumbler cake. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்தால் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டம்ளர் இல்லைன்னா கொஞ்சம் கையில் வந்து சுட ஆரம்பிக்கும். ரூம் டெம்பரேச்சர்லேயே நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஸ்டிக் வச்சு ஓரத்தில் எடுத்துகிட்டு தலைகீழாக கவுத்துட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த tea tumbler cake recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க பிடிச்சிருந்தா.